என்ன ஜீனத், எதுக்காக வெயிட்டிங்? டாடி எனக்காக ட்ரக்கு நம்பர் சொப்பு சாமான் வாங்கி கொடுத்து விட்டுருக்காங்க, அதுக்காக தான் வெயிட்டிங். எங்க டாடி சொன்னா சொன்னது படி செய்வாங்க. ஓ அப்படியா ஜீனத், எப்ப வரப்போகுது? இப்ப நம்ம அன்பாக்ஸ் பண்ண போறோம். நாங்களாம் எங்க ரெண்டு பேரும் இதையும் அன்பாக்ஸ் பண்ணிட்டோம். நீ எப்ப காமிக்க போற? நீங்க அன்பாக்ஸ் பண்றப்ப என்கிட்ட என்ன காமிக்கவா செஞ்சீங்க? நான் மட்டும் எதுக்கு உங்ககிட்ட காமிக்கணும்? நீங்க விளையாடுறப்ப என்ன சேர்த்துக்கிறவா மாட்டுக்கிறீங்க. அதனாலதான் எங்க டாடி கிட்ட அடம் பிடிச்சி எனக்கு நிறைய சொப்பு சாமான் வேணும்னு கேட்டேன். எங்க டாடி அழுகாதம்மா, உனக்கு ட்ரக்கு நுமுறை இன்னைக்கு வந்து சேரும்னு சொன்னாங்க. பாத்தியா அந்த சவுண்ட் கேக்குது?
அழட்டிக்காத அழட்டிக்காத, நீ இல்லாமல் நாங்கள் திறக்கணும்லாம் நினைக்கல. நாங்கள் திறக்கிறப்ப நீ இல்லை, அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்?
சரி சரி, நீங்க இல்லட்டாலும் எனக்கு போர் அடிக்கும் அதை ஓபன் பண்றதுக்கு. சரி நீங்களும் வாங்க. என்ன பந்தாவா? இந்த பந்தானா வேணாம், நீ வேணும்னா சொல்லு, நாங்க இருக்கிறோம், இல்லட்டா நாங்க போறோம். அம்மா கேலி பண்ணப்பா, இருங்கப்பா, நீங்க இல்லட்டா எனக்கு ஜாலியாவே இருக்காது. நீங்க என்னை விட்டுட்டு ஓபன் பண்ணதுனால எனக்கு குட்டியோன்னு கோவம், அவ்வளவுதான். ஏய் ஆனா உண்மைதான், குட்டி பிள்ளை சுண்டக்கா, நாங்க தெரியாம பண்ணியாச்சு, நெக்ஸ்ட் டைம் பண்ண மாட்டோம், ஓகேயா?
மாதிரி வருது, வந்து எடுத்துக்கோங்க உங்க ஜாமான. எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது, கை கால்லாம் வலிக்குதுமா, சீக்கிரம் வா.
வந்துருச்சு வந்துருச்சு, எனக்கு என்னோட சொப்பு சாமான் ஃபுல்லா வண்டியில வந்துருச்சு. எங்க டாடி சொன்னாங்க, சொன்ன மாதிரியாவே செஞ்சுட்டாங்க பாத்தியா?
ஏமா பொண்ணு இங்க வாமா, உன்னோட சொப்பு ஜாமான் ஃபுல்லா அள்ளிக்கம்மா. என்னம்மா உங்க அப்பா ட்ரக்கு நும்முற அனுப்பியிருக்காங்க, இவ்வளவு சொப்பு ஜாமான் வச்சு நீ என்னம்மா செய்ய போற?
நான் விளையாடுவேன் என் ஃப்ரெண்ட்ஸுங்களோட.
சரிம்மா சரிம்மா, நீ விளையாடு, அதை போட்டு வந்து தூங்கு, என்ன வேணாலும் செஞ்சுக்க. போய் ஒரு டீ வேணா எடுத்துட்டு வாமா. இப்ப காக்கா கத்த வேற செய்யுது, ரொம்ப பெஜாரா இருக்கு, ரொம்ப வெயிலா வேற இருக்கு. அவ்வளவு தூரம் எடுத்துட்டு வந்தேன்னா ஒரு டீ மட்டும் போட்டு எடுத்துட்டு வாமா.
சரிங்க அண்ணா, உங்களுக்கு ஒரு டீ தானே எடுத்துட்டு வரேன் அண்ணா.
டீயா இல்ல வெறும் காப்பி தண்ணிய கொடுத்துருக்கியா? ஒன்னதையும் காணோம், ஒரு டிகாஷன் இல்ல, ஒண்ணும் இல்ல. எப்படிதான் வீட்டுல குடிக்கிறீங்களோ தெரியல.
என்னண்ணா டீ போட்டு கொடுத்ததே பெரிய விஷயம், நீங்க இப்படி பண்றீங்க.
சரிம்மா சரிம்மா, நல்லதம்மா இருக்கு டீ.
இந்தாம்மா ட்ரக்கு நூறு ஜாமாவுமா, எல்லாத்தையும் வச்சு விளையாடுமா. நீ விளையாடுறியோ வச்சு தூங்குறியோ என்ன செய்வியோ தெரியாது. இந்தாம்மா எவ்வளோ ஜாமா.
ஏய் எவ்வளோ ஜாமா பார்த்தியாப்பா? உங்கள் அப்பா ரொம்ப நல்ல ஐட்டம்ஸாக அனுப்பியிருக்காங்க, எவ்வளோ அழகா இருக்கு. ஏய் இந்த ட்ரக்கு நம்பரும் அனுப்பியிருக்காங்க, இதுக்கெல்லாம் எவ்வளோ வந்திருக்கும் காசு.
சரிம்மா பாப்பா, கிளம்புறேன். சாய தண்ணி தந்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா. சரிம்மா, வச்சு விளையாடு பாப்பா.
ஹே உங்க டாடி எவ்வளோ சொப்பு ஜாமா வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஹே வா, ஒன்று ஒன்றா வச்சு எல்லாத்தையும் பார்ப்போம். செம்ம ஜாலிடி இன்னைக்கு. ரெண்டு சேரு, ஒரு குடம், கேஸும் அது கரெக்டா பண்ணி வாங்கிட்டாங்க. அப்புறம் கடாய், அதுக்கப்புறம் இன்னொரு கடாய், அப்புறம் ஸ்டெயின் பண்றதுக்கு வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டெயின் பண்றதுக்கு.
அதுக்கப்புறம் குட்டி கடாய், அப்புறம் இன்னொரு குட்டி கடாய், இது பூரினா சுட்டுக்கலாம். அப்புறம் பாத்தியா குட்டி இட்லி குண்டா. அப்புறம் ரொம்ப முக்கியம் தண்ணி. தண்ணி கஷ்டம் தான் பெரும் கஷ்டமா இருக்கு. அதனால தண்ணி அள்ளுறதுக்கு குடம். ஏ பெரிய குடம் வேற வாங்கியிருக்காங்க, பெரிய குடம் வேற இருக்கு, அது ஓகே. அதுக்கப்புறம் வாளி பாத்தியா, தண்ணி அள்ளுறதுக்கு வாளி. எல்லாத்த விடையும் உனக்கு சீஸ்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதனாலதான் உங்க டாடி சீஸ் தூவுறதுக்கு இது. அப்புறம் தண்ணி குடம், தண்ணி குடத்தை இங்கிட்டு ஓரமா வச்சிருவோம். எவ்வளவு பிளேட்பா! ஏய் எங்களுக்கும் சேர்த்துதான் உங்க டாடி வாங்கியிருக்காங்க பாருவேன். இங்க பாரு, தோசை சாப்பிடுறதுக்கு ஒரு பிளேட்டு, அதுக்கப்புறம் பிளேன் பிளேட்டு, அதுக்கப்புறம் சர்க்கிள். இங்க பாரு ஸ்கொயர் பிளேட் கூட இருக்கு. ஏய் இன்னும் பிளேட் கூட இருக்கு. ஏய் உங்க டாடி எல்லாருக்கும் சேர்த்து தாண்டி வாங்கியிருக்காங்க. நல்ல டாடி தெரியுமா? ஏய் எவ்வளவு குட்டி கிளாஸ் பாத்தியா, செம்ம கியூட்டா இருக்குல்ல. ஏய் அதுலயும் உங்க டாடி பாத்தியா 4 கிளாஸ். உங்க டாடிக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. 4 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அதனாலதான் குட்டி 4 கிளாஸ். இங்க பாரு தோசை கல்லு பாத்தியா, ஏய் செம்ம கியூட்டா இருக்குடி. அப்புறம் கிளாஸ், 3 கிளாஸ்.
ஹே டிஃபன் பாக்ஸ்பா, 3 அடுக்கு உள்ள டிஃபன் பாக்ஸு. செம்ம க்யூட்டாக இருக்குடி. சாம்பார், அதுக்கப்புறம் ரைஸு, பொரியல் என்ன வேணாலும் வச்சுக்கலாம். ஏய் எவ்வளோ கரண்டி பார்த்தியா, இங்கே பார்த்தியா? ஏய் செம்ம க்யூட்டாக இருக்குது. நம்ம ஜாலியாக வச்சு விளையாட போகிறோம். இங்கே பாரு கண்ணாப்பை, அப்புறம் ஸ்பூனு, அதுக்கப்புறம் ஏய் இது சாம்பிராணிக்குள்ளதுப்பா. இங்கே பாரு சாப்பாடு அள்ளி போடுறதுக்கு 2 ஸ்பூன் இருக்கு. ஒரு தோசை சட்டி கூட இருக்கு. இது வந்து ஆக்சுவலி குப்பை அள்ளி போடுறதுக்கான முறம். அப்புறம் சட்டுவாப்பை, அப்புறம் கண்ணாப்பை, இன்னொரு சட்டுவாப்பை. அதுக்கப்புறம் பார்த்தியா, ஏ உங்க அப்பா உனக்கு சீர்வரிசை தான் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாரு எவ்வளோ அழகான இது பார்த்தியா, செம்ம கியூட்டா இருக்கு. ஹே இங்க பாத்தியா, இதுவும் ஸ்டெயின் பண்றதுக்கு தான். பூரி ஆயில் ஐட்டம்ஸ்லாம் வந்து நல்லா பொரிச்சு எடுக்கிறதுக்கு, நம்ம கையில பற்றக்கூடாதுல. இது ஒன்று ரொம்ப நல்லா இருக்கு. ஹே குட்டி டிஃபன் பாக்ஸ் பாத்தியா? ஏய் 2 டிஃபன் பாக்ஸ்பா. நான் நினைக்கிறேன் உனக்கும் உன் தம்பிக்கும் நீங்க 2 பேரும் சண்டை போடாம விளையாடணும்னு உங்க டாடி வாங்கி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏய் குட்டி கிண்ணம் உன் தம்பி கூட இதுல வச்சு சாப்பாடு தீத்தலாம். ஏய் இது முக்லி சட்டி எனக்கு தெரியும். இது வந்து இட்லி தட்டு, அதுவும் எனக்கு தெரியும். இது என்னப்பா? ஹே இது உனக்கு தெரியாதா? இது டோனட் பிளேட்பா. இது டோனட் மாவை இதில் சுற்றி ஊற்றணும். இது நடுவில் மட்டும் எந்த மாவுமே ஊற்றாம இருந்தால் அழகாக டோனட் மாதிரியே வரும். ஒரு நாளைக்கு நான் செஞ்சு தரேன், ஓகேயா? ஹே ஓகே, சூப்பராக இருக்குல்ல. ஏய் கிண்ணம். ஏய் இட்லி சட்டிப்பா. ஏய் ஃபஸ்ட்டு சில்வர் ஐட்டமை ஃபுல்லாக காமிச்சுக்க, அதுக்கப்புறம் வேணா பிளாஸ்டிக் எடுப்போம். இது ஒரு இதுப்பா, சில்லி பவுடர், அப்புறம் வந்து டர்மரிக் பவுடர், உப்பு எல்லாமே கொட்டி வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குல்ல இது. அதுக்கப்புறம் கிரேட்டர், அதுக்கு குப்பை அள்ளுறதுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, அதுக்கப்புறம் வந்து ஆயில் can, அப்புறம் இன்னொரு கிண்ணம் கூட இருக்குது. ஏய் இது என் தம்பிக்கு தரையா? ஹே எடுத்துக்கப்பா உன் தம்பிக்கு. வெஜிடபிள்ஸ்னால் கட் பண்ணி ஸ்டெயின் பண்ணுறதுக்கு பிளாஸ்டிக்கில், அதுக்கப்புறம் அருவாமனை வெஜிடபிள்ஸ்னால் கட் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் மத்து மோர் கடையிறதுக்கு, அதுவும் இந்த சம்மர் டைம்லனா நமக்கு மோர் வேணும்ல அது. அதுக்கப்புறம் ஏய் குக்கர் பார்த்தியா, செம்ம க்யூட்டாக இருக்குடி. இந்த குக்கர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா? ஹே 2 ஜொக்கு.
ஓகே, அதுக்கப்புறம் பாருவேன், தோசை ரொட்டி சுடுறதுக்கு 2 வாங்கி கொடுத்துருக்காங்க. ஏன் எல்லாம் 2 3? ஏய், உங்கள் டாடி எங்களையும் நினச்சி பார்த்துருக்காங்க தெரியுமா? அதனால தான் எல்லாத்துலேயும் 2 3 வாங்கி கொடுத்துருக்காங்க உன் ஃப்ரெண்ட்ஸு. நீ தான் எங்களை மறந்துட்ட, ஆனால் உங்கள் டாடி எங்களை ஞாபகப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தியா 2 இது இந்த மாவில் வண்டு பூச்சி இதுனா இருந்தால் நல்லா அரிப்பு வச்சு அரைச்சிட்டு யூஸ் பண்ணுறதுக்காக 2 கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல 2 கலர்லேயுமே. ஏய் இட்லி பார்ப்போம், இது ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஏ செம்ம க்யூட்டாக இருக்குடி. 2 பிளேட்டு பாத்தியா, கீழே ஒரு பிளேட்டு மேலே ஒரு பிளேட்டு, மொத்தம் 8 இட்லி போடலாம்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குல்ல? ஏய் செம்ம க்யூட்டாக இருக்குது. என்கிட்டலாம் குட்டி கிச்சன் செட்டு தான் இருக்குது. உங்ககிட்ட எவ்வளோ பெரிய கிச்சன் செட்டில். ஹே இன்னொன்று இங்கே பார்த்தியா, 2 இது வாங்கி கொடுத்துருக்காங்க. ஏய் அவ்வளோதான்ப்பா. ஏய் உங்கள் டாடி ஒரு கேமரா ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க பாருவேன். என்ன கேமரா இது? ஏய் இதில் லைட்டு வருது தெரியுதா? ஏய் லைட் எரியுது. இது ப்ரொஜெக்டர்ப்பா, இது இருட்டில் பார்த்தா தான் தெரியும். ஏய் லைட் ஆஃப் பண்ணிட்டு போய் பார்ப்போமா?
ஹே, ஃபர்ஸ்ட் நம்ம இதை வச்சு விளையாடலாம்ப்பா. நைட்ல வேணா அது இருட்டில் போய் பார்க்கலாம். இப்போ எங்க இருட்டில் பார்க்க முடியும்? இது டே டைம் தானே.
ஹே ஒன்றை மிஸ் பண்ணியாச்சு. இங்கே பார்த்தியா, டன் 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 எல்லா கிச்சன் ஐட்டமையும் நம்ம வாஷ் பண்ணி இதில் வந்து தண்ணி வடிய விடுறதுக்காக எவ்வளோ பெரிய ஓட்டை வச்சு உங்கள் டாடி வாங்கி தந்திருக்காங்க பார்த்தியா. செம்ம க்யூட்டாக இருக்குடி. ஏய் இதை வச்சு நம்ம சமைச்சு சாப்பிடுவோமா? ரொம்ப நல்லா இருக்கும்ல. ஹே இந்த கிச்சன் ஐட்டம்லாம் வச்சு சமைச்சு சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். ஏய் எங்கள் அம்மா கூப்பிட்றாங்கடி, எங்கள் அம்மா திட்ட போகிறாங்க. ஓகே நாளைக்கு வேணால் விளையாடலாம். ஓகேயா? இந்த எல்லா ஐட்டம் வச்சோம். ஆல்ரெடி எல்லாத்தையும் அன்பாக்ஸ் பண்ணுறதுக்குள்ளேயே டைம் ஆயிருச்சு. ஓகேப்பா நான் போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும். எங்கள் அம்மா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டா திட்டுவாங்க, எங்கள் டாடியும் திட்டுவாங்க. அதுக்கப்புறம் இவ்வளோ சொப்பு ஜாமான் வாங்கி கொடுத்து உனக்கு புண்ணியம் இல்லை, என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறேன்னு சொல்லுவாங்க. ஓகேப்பா பாய், அஸ்ஸலாமு அலைக்கும், ஃபி அமானில்லா.
அம்மா ஜீனத்து, வாங்க சாப்பிட.
ஏய் ஏய் எங்கள் அம்மா கூப்பிட்றாங்கப்பா, நான் போகிறேன். எங்கள் அம்மா கூப்பிட்டு போகாமல் இருந்தால் எங்கள் டாடி வேற திட்டுவாங்க. அதுக்கப்புறம் இவ்வளோ சொப்பு ஜாமான் வாங்கி கொடுத்தும் உன் பொண்ணு என் பேச்சை கேட்க மாட்டேங்குது அப்படின்னு எங்கள் டாடி கிட்ட சொல்லி கொடுத்துருவாங்க, என்னை மாட்டி கொடுத்துருவாங்க. ஓகேப்பா நாளைக்கு பார்க்கலாம். ஓகே பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த சொப்பு ஜாமான் வச்சு ஃபௌசியா சொன்ன மாதிரியா நாளைக்கு வேணா மேகி பண்ணி காட்டுக்குள்ளே வச்சு சாப்பிடலாம். ஓகேயா பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்ப்பா. நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் எங்கள் டாடி கிட்ட காமிக்க போகிறேன். எங்கள் டாடிக்கு thanks சொல்லணும்ல, ஜஸாக்கல்லா ஹைரன் கசீரா சொல்லணும்ல, இவ்வளோ சொப்பு ஜாமாவும் எனக்காக வாங்கி தந்ததுக்கு. If you like the video, please do support and subscribe to our channel. Bye. Assalamu alaikum. Fi amanillah.